அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேர்தலின் போது சீலிடப்பட வேண்டிய கவர்கள் என்னென்ன, பிரசீடிங் ஆஃபீஸர் ஜோனல் ஆஃபீஸரிடம் ஒப்படைக்க வேண்டிய சீலிடப்பட்ட கவர்களை எவ்வாறு எளிமையான முறையில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே பிரிசைடிங் ஆஃபீஸர் சீலிடப்பட வேண்டிய கவர்கள் ஆறு. முதல் cover marked copy of electoral roll, வாக்காளர் பட்டியல் குறியீட்டு நகல். இந்த marked copy of electoral roll polling officer ஒன்னிடம் இருக்கும். அதை நாம் அதற்குரிய கவரில் போட்டு சீலிடப்பட வேண்டும். இரண்டாவதாக சீலிடப்பட வேண்டியது register of voters seventeen A பதிவேடு. இந்த பதிவேடானது போலிங் ஆஃபீஸர் டூவிடம் இருக்கும். இதனை அதற்குரிய கவரில் போட்டு சீலிடப்பட வேண்டும். மூன்றாவதாக சீலிடப்பட வேண்டியது யூஸ்டு ஓட்டர் ஸ்லிப்ஸ், பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள். இந்த பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகளானது போலிங் ஆஃபீஸர் த்ரீயிடம் இருக்கும். இதை அவர் ஐம்பது ஐம்பது சீட்டுகளாக கட்டு கட்டியிருப்பார். அந்த கட்டினை எடுத்து அதற்குரிய கவரில் போட்டு சீலிடப்பட வேண்டும். இவ்வாறு சீலிடப்பட வேண்டிய ஆறு கவர்களில் மூன்று கவர்களை போலிங் ஆஃபீஸர் ஒன் டூ த்ரீயிடம் உள்ள marked copy of electoral roll, seventeen A register, used voter slips வைத்து எளிமையான முறையில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். நான்காவதாக சீலிடப்பட வேண்டியது tendered ballot paper with seventeen B form, பயன்படுத்தப்பட்ட ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டு செவன்டீன் பி படிவத்துடன். இது குறித்து பார்க்கலாம். வாக்காளர் ஒருவரின் வாக்கினை ஏற்கனவே எவரேனும் பதிவு செய்து விட்டதாக தெரிய வந்தால் வாக்களிக்க வந்தவரின் ஆவணங்களை சரிபார்த்து அதன் அடிப்படையில் இவர்தான் உண்மையான வாக்காளர் என நிரூபணமானால் அவருக்கு ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டு டெண்டர்டு பேலட் பேப்பர் வழங்கி அதில் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். இவரை இவிஎம்மில் வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. மேலும் இவர் வாக்களித்த விவரத்தினை செவன்டீன் ஏ பதிவேட்டில் பதிவு செய்யக்கூடாது. செவன்டீன் பி படிவத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவான வாக்குச்சீட்டை டெண்டர்டு ஓட் கவரில் தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த டெண்டர்டு பேலட் பேப்பரானது மிகவும் அரிதான சமயத்தில் மட்டுமே பயன்படுத்த வேண்டியிருக்கும். பயன்படுத்தப்படவில்லை எனில் செவன்டீன் பி படிவத்தில் நில் போட்டு அதற்குரிய கவரில் வைத்து அதனை சீலிடப்பட வேண்டும். அடுத்து ஐந்தாவதாக சீலிடப்பட வேண்டியது அன்யூஸ்டு டெண்டர்ட் பேலட் பேப்பர்ஸ், பயன்படுத்தப்படாத ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகள். பொதுவாகவே ஒரு வாக்குச்சாவடி மையத்திற்கு இருபது டெண்டர்ட் பேலட் பேப்பர் வழங்கப்படும். அதில் பயன்படுத்தப்பட்ட டெண்டர்ட் பேலட் பேப்பர் தவிர மீதியுள்ள அன்யூஸ்டு டெண்டர்ட் பேலட் பேப்பரை அதற்குரிய கவரில் போட்டு அதனை சீல் வைக்க வேண்டும். இருபது டெண்டர்ட் பேலட் பேப்பரும் பயன்படுத்தப்படவில்லை எனில் அதனை முழுவதுமாக அதற்குரிய கவரில் போட்டு சீல் வைக்கப்பட வேண்டும். ஆறாவதாக சீலிடப்பட வேண்டிய கவரானது the sealed cover containing the list of challenged voters in form fourteen. இது குறித்து பார்க்கலாம். வாக்களிக்க வரும் வாக்காளர் ஒருவரின் அடையாளம் குறித்து அவர்களில் எவரேனும் ஆட்சேபனை தெரிவித்தால் அவ்வாறு எதிர்ப்பு தெரிவித்த முகவரிடம் ரூ இரண்டு கட்டணம் வசூலித்துவிட்டு வாக்களிக்க வந்த நபரிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். விசாரணையில் முகவர் தெரிவித்தது உண்மையானால் அந்த வாக்காளரை வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. அவரை காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். மாறாக அவர் உண்மையான வாக்காளர் என தெரிய வந்தால் அவரை இவிஎம்மில் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும்.
இந்த படிவம் ஃபோர்டீனில் பூர்த்தி செய்த விவரங்களை அதற்குரிய கவரில் போட்டு அதனை சீல் வைக்க வேண்டும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் டெக் அருண் என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.